யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ரெக்கார்டிங் நீங்க திருப்பி போட்டிருக்கீங்களா?
சீனியர்ஸ், ஜூனியர்ஸ் எதுமா?
ரெக்கார்டிங் போட்டிருக்கீங்களா?
எஸ், போட்டிருக்கோம்.
Praise the Lord, sisters. Anita.
ஒருத்தர் கேளுங்க சிஸ்டர், அவங்கள சொல்ல மாட்டேங்கிறாங்க.
Praise the Lord. சூப்பராக இருந்துச்சு. கடவுள் கிருபையில் ஃபஸ்ட் டைம் கொடுக்குற மாதிரி தெரியல, நல்லா இருந்தது. கடவுளுக்கு நன்றி. அந்த ஃப்ளோ நல்லா.
அவங்க ஏற்கனவே நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க சிஸ்டர்.
நான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். ஆமாம், ஓகே. அந்த ஃப்ளோ நல்லா இருந்தது. கவனிக்கிறதுக்கு இதுவாக இருந்தது அந்த கண்டினியூ. ஆனால் எனக்கு நான் இடையில மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரியாது. எதுக்கு அழக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டீங்க. அப்போ அதுக்கப்புறம் ஃபெய்த்துக்குள்ளே போயிட்டோம்னு நினைக்கிறேன். அந்த அழுகை இது கம்ப்ளீட்டாக கடைசி பாயிண்ட் வரைக்கும் அது போகணுமா? நான் இடையில இங்கே போனோன்னா அதை மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரியல. அழக்கூடாது அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணீங்க. எதுக்கு அழலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலெண்ணம் ஃபஸ்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணீங்க. அதுக்கப்பிறகு அது அந்த இதை பற்றி சொன்னீங்களான்னு எனக்கு தெரியல. பட்டு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. Glory to God. Praise.
Praise Lord sister. Okay sister, நீங்க உண்மையா அனிதா முடிச்சிட்டீங்களா?
Yes sister.
Okay, நான் என்ன ஃபீல் பண்ணேன்றத சொல்றேன். எக்ஸலண்ட்டாக இருந்தது, ஃப்ளோ நல்லா இருந்துச்சு. நீங்கள் நிறைய இடங்கள்ல மெசேஜ் கொடுத்ததோடைய அந்த இது வந்துட்டு பர்ஃபெக்டாக இங்கேயும் எங்களுக்கு பார்க்க முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி இங்கே எங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் திங் வந்துட்டு உங்களுடைய அடிக்கடி கண்ணை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் மேலே ஏற்றி ஏற்றி பார்க்குறீங்க. ஐ கான்டாக்ட் வந்துட்டு நான் இது வந்துட்டு ஜஸ்ட் இதை வந்துட்டு இதாக சொல்லலை, நான் உங்களுக்கு கரெக்ஷனுக்காக சொல்லலை. இது எங்களை மாதிரி இருக்கிறவங்களால, வியூவர்ஸால மட்டும்தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியும். இப்போதான் வந்துட்டு நம்மளால அதை கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். இதுல ஆன்லைன்ல நம்ம மெசேஜ் கொடுக்குறப்ப வந்துட்டு இதெல்லாம் பர்ஃபெக்டா துல்லியமா நமக்கு தெரியுது, சரிங்களா? அது ஒண்ணு. செகண்ட் வந்துட்டு நீங்க இந்த ஊதாரி மகனை பத்தி சொன்னீங்க. சிறுமி இறந்துட்டா தூங்குறா அப்படின்னு ஜஸ்ட் லைக் that அப்படி ஒரு லைன் சொல்லிட்டு போயிட்டீங்க. அந்த இடத்துல வந்துட்டு சிறுமிய உலகப்பூர்வமா அவ வந்துட்டு இறப்பு இறந்திருந்தா அவ ஆன்மா இறந்ததை பத்தி அங்க மென்ஷன் பண்றீங்க இல்லையா?
இங்க வந்துட்டு நான் இந்த இடத்துலயும் வந்து ஜஸ்ட் ஒரு லைன் சொல்லியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த இடம். என்ன அந்த இறப்பை பத்தி, அவ இறக்கல, அவ தூங்க தான் செய்யறா. உலகப்பூர்வமான இறப்பை வந்து இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தூங்குறான்னு தான் சொன்னாரு. ஏதாவது நீங்க அந்த இடத்துல இது பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்துட்டு இதே போல அனிதா சொன்ன மாதிரி என்னன்னா, நீங்க இந்த அழுகையில தானே ஏன் அழணும், அழலாமா கடவுள் அப்படின்னு நீங்க அதை கரெக்டா எல்லாத்தையும் எடுத்து வந்தீங்க. எதுக்கு அழலாம், எதுக்கு அழக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்பிக்கையோடைய பாயிண்ட்ஸை கொஞ்சம் உள்ள கொண்டு வந்தீங்க. இப்படி முடிக்கிறப்ப நீங்க எதுல பிகின் பண்ணீங்களோ அதோடைய இது கன்க்ளூஷனை கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மெசேஜோடைய கம்ப்ளீஷன், ஓ இதுல ஆரம்பிச்சு எங்கேயோ ஆரம்பிச்சாங்க எங்கேயோ முடிச்சாங்களே, இதுல எங்க கனெக்ட் ஆகுது இது அப்படின்ற மாதிரி தோணும். சரிங்களா? இப்ப நம்ம வந்து இந்த மெசேஜை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், நம்மளால இதை வந்துட்டு லிங்க் பண்ணிக்க முடிஞ்சுது. நீங்க அந்த கடைசியா நீங்க முடிக்கிறப்பையும் அதை கரெக்டா கொஞ்சம் நீங்க டச் பண்ணி முடிக்கிறப்ப உங்களுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ண சிஸ்டர். சரிங்களா? திருச்சபையை சுமந்தாரு அப்படின்னு இயேசு கிறிஸ்து திருச்சபையை சுமந்தாரு அப்படின்னு சொன்னீங்க. சரிங்களா? அந்த இடத்துல வந்துட்டு அது இன்டைரக்டா அது கரெக்டான ஒரு வேர்டு தான். ஆனா அதை வந்து மக்களால கரெக்டா அதை வந்துட்டு அந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் எல்லாராலையும் பண்ணிக்க முடியுமான்னு தெரியல. சரிங்களா? பிரதர் அப்படிதான் மெசேஜ்ல சொல்லியிருக்காங்களா? அந்த வேர்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா?
நமக்கு புது பிறப்பு கொடுத்திருக்காங்க. சோ திருச்சபையே புதுசா அவர் வந்து பெற்றெடுத்திருக்காரு அப்படின்ற.
அவருடைய திருச்சபை எப்ப பிறக்குதுன்னா அவருடைய விழா எலும்புல இருந்து வரக்கூடிய அந்த நீரினாலையும் ரத்தத்தினாலையும் அந்த டைம்ல தான் திருச்சபை அவருடைய இறப்புக்கு அப்புறம் தான் பிறக்குது. இதை வந்துட்டு மத்தவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு டவுட் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட இது பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் அதை நான் நோட் பண்ணேன். Okay sister, thank you very much, thanks for sharing. இதெல்லாம் உங்களை குற்றப்படுத்துறதுக்கு இல்லை சிஸ்டர், பாயிண்ட்ஸ் வந்துட்டு வேல்யூ ஆடட் பாயிண்ட்ஸ் தான்.
இல்ல இல்ல சிஸ்டர், அப்படி இல்ல.
சரி.
Okay sister.
Praise the Lord. Yes, Jenita.
Praise Lord sister. Message சூப்பரா இருந்தது. ஒரு ஃபுல்லாவே ஒரு கண்டினியூஷனோட வந்தீங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் இல்லை. ஒரு ஃப்ளோ வந்து கரெக்டா இருந்தது. எதையும் பார்க்காத கரெக்டா அப்படியே பைஹார்ட் பண்ண மாதிரி அப்படியே வரிசையா அந்த இது எதுக்காக அழணும் அப்படின்றது கரெக்டா வந்தீங்க. அதுக்கப்புறம் அழக்கூடாததும் ரெண்டு சொன்னீங்க. அண்ணாலோடைய இது நல்லா இருந்தது, மெசேஜ் நல்லா இருந்தது. ஆனா எனக்கு வந்து உங்களுடைய பர்சனல் ஷேரிங்கு, அப்புறம் உங்களுடைய இது ஒயிட் புக்கோட இது பண்ணி நீங்க டெய்லி அந்த ஒவ்வொரு இறை வார்த்தையும் சொல்றத பத்தி அந்த இறை வார்த்தையோட இம்பார்ட்டன்ஸ் சொன்னது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு தாயோட அன்பையும் ஜீசஸோட அன்பையும் ஒன்னா சொல்லும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் டக்குன்னு ரெண்டும் ஒன்னா அப்படின்ற மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் ஆனா அதுக்காக நீங்க கொடுத்த அந்த விளக்கம் பிடிச்சிருந்தது. ஒரு குழந்தை தாய் வந்து எப்படி ஒரு டெலிவரி பெயினோட அது பெற்றெடுக்கும் போது ஜீசஸோட அந்த பெயினும் வந்து நீங்க கம்பேர் பண்ணும்போது அது கரெக்டா இருந்தது. ஆனா ஆண்டவருடைய அன்பு வந்து மேலானது அப்படின்றது எனக்கு டக்குன்னு ஒரு ஒரு உள்ள வந்து ஒரு இது வந்து எனக்கு இன்ட்யூஷன் வந்து அது இது கொடுத்தது. டோட்டலா சூப்பரா இருந்தது சிஸ்டர் மெசேஜ். சிஸ்டர் சொன்ன மாதிரி இந்த இதோட சேர்த்து நீங்க அந்த 4 இறை வார்த்தை நம்பிக்கையை பத்தி சொல்லும்போது இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நீங்க அதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி சொன்ன மாதிரியும் இறை வார்த்தையினுடைய இம்பார்ட்டன்ஸையும் சேர்த்து சொல்றீங்க அப்படின்றது அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்தது sister. Thank you. God bless you.
Praise the Lord. Priya.
The class only I already did it.
Okay, praise God. <clears throat> Sister, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. பை காட்ஸ் கிரேஸ் நல்லா டெலிவர் பண்ணீங்க. ஃப்ளோ நல்லா இருந்தது. பர்சனலாக நான் ரொம்பவே ஆப்டாக இருந்தது. மெயினாக வந்து நீங்கள் எப்படி கண்ணீரோடு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அது அக்களிப்போடு நீங்கள் அறுவடை செஞ்சீங்க அப்படின்றது உங்களோட பர்சனலைஸ் லைஃப்பில் வந்து நீங்கள் விட்னஸாக சொன்னது வந்து அது நல்லா இருந்தது. எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணீங்க, அதுக்கு என்னென்ன நீங்கள் ப்ராக்டிசஸ் நீங்கள் பண்ணீங்க, உங்களோட பர்சனல் டச் இருந்தது, அது ரொம்ப நல்லா இருந்தது. நான் நல்லா என்ஜாய் பண்ணேன் உண்மையாக. ஸ்பீச் இல்லை ஆக்சுவலி, அது கேட்கும்போது ஒரு மைண்ட் ரினியூ ஆகும், லைஃப் சேஞ்ச் ஆகும். அதே சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு ரீச் ஆக வந்து பை காட்ஸ் கிரேஸ் வந்து ரொம்பவே சான்சஸ் இருக்குது. All the best, God bless you sister. நல்லா இருந்தது.
Thank you. Daisy sister.
Praise Lord sister. ஆண்டவருடைய கிருபையால சிஸ்டர் நல்லா கொடுத்தாங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் மெசேஜ் நான் கேட்டிருக்கேன். ஆனா அதுல இருந்து அவ்வளோ சேஞ்சஸ் இப்ப ஆண்டவரோட கிருபையால. அப்போ பதட்டத்தோட இருந்தாங்க, இப்ப நல்லா ஆண்டவரோட கிருபையால நல்லா கொடுக்குறாங்க. எனக்கு அந்த வாள் வந்து துருப்பிடிக்காம தீட்டிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களோட லைஃப்பை வச்சு வச்சு அந்த எக்ஸாம்பிள் வச்சு வச்சு ஒன்று ஒன்று சொன்னது நல்லா இருந்தது. ஆண்டவருக்கு நன்றி. அது வந்து மாதிரி அழுகை பத்தி அந்த நிறைய சொன்னாங்க. அந்த அழக்கூடாதுன்றது வந்துட்டு அந்த தொடக்கத்துல பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் வேற நம்பிக்கையில போயிட்டனால அது கம்ப்ளீட் பண்ணாம இருந்த மாதிரி இருந்தது. அது ஒண்ணுதான். ஆண்டவருக்கு நன்றி. Thank you Jesus.
Praise the Lord. Fatima.
Praise Lord sister. நல்லா இருந்துச்சுங்க பியூலா சிஸ்டர், நல்லா இருந்தது. நீங்கள் கொடுத்த எல்லாரும் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் கொடுத்த மாதிரி தெரியல, ஒரு தடுமாற்றமும் இல்லை. ஒரு சில பேர் சொன்னதே திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கெலாம் அந்த மிஸ்டேக் இருக்கும். ஆனால் நல்லா இருந்துச்சு சிஸ்டர். அந்த மிஸ்டேக் எந்த இதுவுமே இல்லை, தடுமாற்றம் இல்லை, ஒரு ஃப்ளோவில் கரெக்டாக போயிட்டு இருந்தீங்க. நீங்கள் சொன்ன அந்த விட்னஸ்
சவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு சிஸ்டர் நீங்க பேசுறது.
எனக்கு ஃபுல்லாக இப்போ ஓகேவா பிரதர்?
ஆ, பெட்டர்னு நினைக்கிறேன்.
அப்புறம் நீங்கள் thanks பண்ணது நல்லா இருந்துச்சு சிஸ்டர். நீங்கள் சொன்னீங்களே உங்களோட பர்சனலை சொல்லிட்டு சொல்லும் போது நான் எல்லா விஷயத்துக்கும் நன்றி மாத்திரம்தான் சொல்லுவேன் அப்படின்னு. நீங்கள் நன்றி சொல்லும் போதெல்லாம் அங்கே வீட்டில் நடக்கிற அந்த மைனஸ் எல்லாமே எனக்கு அப்படியே பாசிட்டிவாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அப்படின்னீங்க. அது எனக்கு கொஞ்சம் டச்சாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு sister. Thank you Jesus.
Praise the Lord. Praise the Lord, sisters. Actually, நான் ரொம்ப நல்லா இருந்தது பியூலா சிஸ்டர். ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களுடைய மெசேஜ் கேட்குறேன். நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாமே ஒரு மாதிரி பை ஹார்ட் பண்ணி அப்படியே சொன்ன மாதிரி இருந்தது. அது ரொம்ப, ஏன்னா நீங்க உங்க இதே பலகையில எழுதி வச்சுட்டு சொன்ன மாதிரி <laughs> சொன்னீங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்த தாயினுடைய அன்பு, ஜீசஸ் உடைய அன்பை வந்து அந்த கம்பாரிசன் நல்லா இருந்தது. சிஸ்டர் சொன்ன மாதிரி அந்த நீங்க அந்த தாயோட அன்பை வந்து கருத்தாங்கி டெலிவரி, பிளட் ஷெட்டிங் அதெல்லாம் கொண்டு வந்தீங்க. ஆனா இங்க வந்து திருச்சபை கெத்செமனின்னு வரும்போது அது எனக்கு என்னமோ கொஞ்சம் கம்பேர் ஆகாத மாதிரி தோணுச்சு. அப்போ அந்த எந்த நேரத்துல அழலாம் அப்படிங்கிறது நல்லா நோட் பண்ணிட்டு வந்தேன். ஆனா எந்த நேரத்துல வந்து அழக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து கேட்ச் பண்ண முடியல. அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்டா போன மாதிரி இருந்தது. இல்ல, இன்னொன்னு என்னன்னா லாஸ்ட்ல நீங்க வரும்போது அது ஒரு ஃபீட்பேக்காக தான் நான் சொல்றேன். நீங்க ரீகேப் பண்ணி அதை வந்து விசுவாசம் நம்பிக்கை அப்படின்னு கொண்டு வரும்போது அப்படி கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ஈஸியா மனசுல பதியும் அப்படின்னு நான் நினைச்சேன். அப்புறம் உங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நீங்க ஷேர் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. அதுல நானும் சில வார்த்தைகள் கத்துக்கிட்டேன். ஏன்னா சில நேரம் சில இறை வார்த்தையை அறிக்கையிடுறோம், ஆனா அந்த இது நம்ம அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிடுறோம். தொடர்ந்து வந்து இப்போ நம்ம ஹெல்த்தியா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம், பட் ஸ்டில் நம்ம ஹெல்த்தியா வாழ்றதுக்கு என்னென்ன இறை வார்த்தைகள் உண்டோ அதை தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அதை நம்ம கன்ஃபர்ஸ் பண்ணும்போது நம்ம அதை அந்த இறை வார்த்தையிலையும் அந்த விசுவாசத்திலையும் நம்பிக்கையிலையும் வளருவோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அருமையா நீங்க சொன்னீங்க. அது வந்து எனக்கு ஒரு டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இறைவார்த்தைகள் வந்து நீங்க கோட் பண்ணீங்க, அதை கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. மற்றபடி எக்ஸாம்பிள் எடுத்தது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது sister. All the best sister.
ம் Praise Lord. Very good. சிஸ்டருடைய message முத முதல்ல இப்போ தான் கேட்குறேன் நான்.
இன்ஃபேக்ட் எங்கள் குரூப்புக்கு ரெகுலராக வராமல் வேறு குரூப்பில் நான் கொடுத்தது கேட்டு நீங்கள் இந்த அளவுக்கு டெவலப் ஆனது ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். ஓகே, ஒரு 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 டீச்சருக்கு எது ரொம்ப சந்தோஷம்? ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறது தான் இல்லையா? அந்த மாதிரி இனிஷியலாக நீங்கள் அந்த ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் வரல, வேற ஒரு அதிகாலை ஜெபக்குள்ளே ஏதோ ஒன்று நான் கொடுக்கும்போது தான் நீங்கள் வந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பட் உங்களுடைய டெடிக்கேஷன் வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஹோம்ஒர்க் நல்லா பண்ணுறதுனால உங்களால் the word is inside of you. அது எப்படின்னா நிறைய வேர்ட்ஸ் நம்ம உள்ளே போகும்போது நம்ம எல்லாத்தையுமே சொல்லணும்னு ஒரு ஆர்வம் வரும். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இப்போ நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன், இப்போது நீங்கள் கொடுத்த டாபிக் நான் எடுத்தேன்னா 4 ஹவர்ஸ் எடுப்பேன். அவ்வளோ கண்டென்ட் நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போக போக உங்களுக்கு அதில் எதை மட்டும் சொன்னால் போதும் அப்படின்ற ஒரு ஒரு கிளாரிட்டி வந்துடும். அதனால இப்போ ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்களே, சில இடத்துல நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கணும். Because நீங்கள் நிறைய பாயிண்ட் சொல்ல, இப்போது ஜீசஸுடைய அன்பு அம்மாவுடைய அன்பு கம்பேர் பண்ணது நான் அது மட்டுமே ஆஃப் அன் அவர் எடுத்துகிட்டு போவேன். நீங்கள் அது ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 3 மினிட்ஸ் அதை சொல்கிறீங்க இல்லையா? அப்புறம் எதுக்கு அழணுன்றது நம்ம நாலு அழக்கூடாதுன்றது நம்ம 3-4 வீக்ஸ் எடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். கரெக்ட்? I think 3 வீடியோஸும் 4 வீடியோஸும் இருக்குது. அப்போ ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் சொல்கிறீங்க. 4 வீடியோஸ்னால் 4 ஹவர்ஸை சொல்ல வேண்டியதை நீங்கள் 10 மினிட்ஸில் சொல்கிறீங்க. அது மாதிரி ரிலேஷன்ஷிப், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப் இது பார்த்தீங்கன்னா நம்ம 7 வாரம் எடுத்துருக்குறோம். நீங்கள் அதில் ஒரு போர்ஷன் எடுக்கிறீங்க. அப்போது நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா it's a huge மெசேஜை நீங்கள் ஆஃப் அன் ஹவரில் கொடுக்கும்போது எஸ் அவங்க சொல்கிற அந்த இதெல்லாம் வருது. ஒரு மெசேஜ் இன்னும் கொஞ்சம் ட்ரில் டவுன் பண்ணி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் கிளாரிட்டி கொடுக்க முடியும் உங்களால். நான் சொல்ல பாயிண்ட் புரியுதா சார்? நிறைய டாபிக் நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஓகே, அதுதான் இதை கொஞ்சம் கிளியர் பண்ணியிருக்கலாம், இதை இப்படி கொஞ்சம் எடுத்துருக்கலாம்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். ஒரு டாபிக் ஃபுல்லாக அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது டெப்த்தாக எடுத்துகிட்டு போக முடியும் உங்களால். அது மாதிரி நல்லா இருந்தது, உண்மையில் நல்லா இருந்தது. Eye contact is very important. Kavitha சொன்ன மாதிரி அதை நானும் ஃபீல் பண்ணேன். நேராக பார்த்து பேசும்போது அது, ஏன்னா நம்ம வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் அவங்க நேராக நம்மளை பார்த்து பார்த்து பேசுகிறாங்களா வேற எங்கேயும் பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு. நீங்கள் மேலே பார்த்து பேசும்போது நீங்கள் மெமரைஸ் பண்ணிட்டு பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். மனப்பாடம் பண்ணிட்டு பேசுகிற மாதிரி நிறைய பேர் அதையும் மென்ஷன் பண்ணாங்க, நீங்கள் எல்லாம் மெமரைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் ஹார்ட்லேருந்து பேசுனா நீங்கள் நேராக பார்த்து பேசுறீங்க இல்லையா? அப்போ eye contact is very very important. Okay, அப்புறம் கொஞ்சம் பாஸ், எங்கே பாஸ் பண்ணோம், எங்கே ஒரே ஃப்ளோவில் போகாமல் சில இடத்துல நம்ம பாஸ் பண்ணி சொல்லணும், சில இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். ரொம்ப மேடை பேச்சாளி மாதிரி பேசணும்னு அவசியம் இல்லை. பட் ஸ்ட்ரெஸ் பண்ணுற இடத்துல ஸ்ட்ரெஸ் பண்ணணும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற இடத்துல ஸ்லோவாக போகணும். அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துடும்.
உங்கள் இப்போ நீங்கள் மெசேஜ் நிறைய சொல்லும்போது கூட சிஸ்டர் இப்படி இருக்கும். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் கடவுளுடைய அன்பை பற்றி நீங்கள் சொல்லும்போது நமக்கு எல்லாம் தேர்ட் பர்சனாக தெரியும். ஓகே, மெசேஜ் நல்லா எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு ரகசியத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது, ஓ அப்படியா, அப்போ நமக்கு இங்கேருந்து பார்ப்போம். அது ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நீங்கள் ஒப்பிட்டு சொல்லும்போது it will come to us. இப்போ நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் படி சொன்னீங்க இல்லையா, அதுக்கு முன்னால் வரைக்கும் எல்லாம் இங்கே நம்மளுக்கு ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் அதை உங்கள் லைஃப்பில் பண்ணதை பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் நம்ம ஹஸ்பண்ட்டை என்ன பண்ணுறோன்றது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம அறியாமல் நம்ம கம்பேர் பண்ணுவோம். எத்தனை பேர் அப்படி ஃபீல் பண்ணீங்க? 1 2 புரியுதுங்களா? டிஃப்ரென்ஸ் புரியுதா? அது வரைக்கும் it will become a message. But when you practical லைஃப்பில் சொல்லும்போது நம்ம வீட்டுக்காரர்கிட்ட நம்ம இப்படி பண்ணுறோமா, எப்படி போயிட்டுருக்குது, இந்த அப்ரோச் நம்ம பண்ணுறோமா பண்ணலையா, நம்ம பண்ணி இந்த மாதிரி ஆகலையே, இதெல்லாம் அப்போ தான் நம்மளுக்கு ரியலைஸ் பண்ண முடியும். So when you give practical example it will really touch. இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, எல்லாம் நெகட்டிவாக தான் இருந்தது, ஆனால் எனக்கு அது பாசிட்டிவ்னு அப்புறம் தான் புரிஞ்சுது இல்லையா? நான் தான் மாறி இருக்கேன், அவங்க மாறல. கரெக்டு. இப்போ அவங்க என்ன பண்ண நெகட்டிவ் உங்களுக்கு பாசிட்டிவ் எப்படி தெரிஞ்சதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் அது டீப்பாக போயிருக்கும். ஒரு எக்ஸாம்பிள், அவங்க இப்படி தான் பண்ணாங்க, ஆனால் என்னுடைய நன்மைக்கு தான் இது நடக்குதுன்னு எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம கேட்குறவங்களுக்கு அவங்களுடைய லைஃப் அனலைஸ் பண்ண மாதிரி இருக்கும். மெசேஜை வந்து இங்கே கொடுக்கலாம், இங்கே கொடுக்கலாம், ஹார்ட்டுக்கு கொண்டு போகலாம், ஹார்ட்டில் ட்ரில் டவுன் பண்ணுறது, இதெல்லாம் ஸ்டெப்ஸ் அண்ட் மெசேஜ். நிறைய பேருக்கு நான் இது வரைக்கும் யார்ட்டையும் சொல்லிக் கொடுத்தது கிடையாது, இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்கிற டிஃப்ரென்ஸ்? ஒரு ரகசியத்தை சொல்லும்போது ஓ சூப்பராக இருக்கே, இது நம்ம கேள்விப்படலையேன்னு இப்படி இருக்கும். But then it has to go to your heart. அது வந்து பர்சனல் அப்ளிகேஷனில் தான் வரும். அந்த பர்சனல் அப்ளிகேஷன் கொஞ்சம் ட்ரில் டவுன் பண்ணும்போது தான் அவங்க செல்ஃப் ரியலைசேஷனுக்கு வருவாங்க மக்கள். அதுதான் மனமாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் அந்த ஆங்கிள் ஆவியானவர் உங்களை வழி நடத்துறாரு. பட் இந்த கான்செப்ட் தெரிஞ்சுன்னா நீங்கள் அது கொஞ்சம் கிளியராக ட்ரில் டவுன் பண்ணீங்கன்னா சூப்பராக போயிடும். அப்போ எப்படி அந்த நெகட்டிவிட்டி உங்களுக்கு பாசிட்டிவாக பார்க்க முடிஞ்சது இல்லையா? அது ரொம்ப முக்கியம். தீமைகள் நம்ம வீட்டில் நடக்குது, அது நம்மளுடைய விசுவாசத்தை அதிகப்படுத்துறதுக்கு கடவுள் அனுமதிச்சிருக்கலாம் இல்லையா? நமக்கு நம்ம பொறுமையாக, ஃபார் எக்ஸாம்பிள் ஜீசஸ் 12 சீடரில் ஒரு சீடர் மோசமான சீடர் தான், ஓகேங்களா? எல்லாருக்கும் அவரை வச்சு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இயேசு கிறிஸ்துபடி அவர் மற்றவங்களோட குறை சொல்றது, திருடுறது, இது எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் ஜீசஸ் அவர் வெளியே துரத்தி விடல. ஏன்னா அவரை வச்சு தான் அவங்க மற்றவங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்க முடிஞ்சது. அவரை வச்சு தான் மற்றவங்களை மன்னிக்கிறது கற்றுக் கொடுக்க முடிஞ்சது இல்லையா? ஸோ அவர் பண்ணது தீமையாக இருந்தாலும், அவர் மாறாமல் இருந்தாலும், அவர் இருந்தது மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
Okay, like that. அப்படி கொஞ்சம் ட்ரில் டவுன் பண்ணும்போது it will go very deep. Very நல்லா பாயிண்ட் வாஸ் வெரி நைஸ். தோபித்து வார்த்தை ரொம்ப நல்லா இருந்தது, யூஸ்ஃபுல். இந்த வார்த்தை எனக்கு ஞாபகம் கிடையாது ஆக்சுவலாக. தோபித்து 6:18 வாஸ் வெரி நைஸ். அப்புறம் நான் வந்து மேபி அந்த நீங்கள் பார்த்த வீடியோவில் 4 ஏரியான்னு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஆக்சுவலாக 5 பிளேசஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஒன்று சின்லெஸ் லைஃப், நோய் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப். ஃபிஃப்த் ஒன் வந்து ஃபியர் அண்ட் ஒரிஸ், அதுவும் இருக்கக்கூடாது. எதை குறித்தும் பயமும் கவலையும் இல்லாமல் நம்ம வந்துட்டோம்னா then almost we would have covered every area for life. Okay sister, good, நல்லா இருந்தது உண்மையிலே. It was very nice. தொடர்ந்து உங்களுடைய இறைப்பணி சிறக்கட்டும். ஆண்டவருக்கு நன்றி. Glory to God. Praise the Lord. என்ன டெய்ஸி சிஸ்டர், நீங்க எப்போ மெசேஜ் கொடுக்க போறீங்க?
Praise Lord sister.
கூடிய சீக்கிரம் brother.
இன்னும் ஒரே ஒரு சின்ன இது. பிரதர் சொன்ன மாரி பிரதர் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாரி நீங்க மென்ஷன் பண்ணீங்க. அந்த இப்ப எங்களுக்கு ஓகே. நீங்க வேற குரூப் போறப்ப அந்த இடத்த என்ன செய்யணுன்ற மாரி பார்த்துக்கங்க. அப்புறம் ஒயிட் புக்ஸ் வந்துட்டு நம்ம குரூப்ல எல்லாருக்கும் பரிச்சயம்.
பிரதர்லாம் வேண்டாம்.
<laughs> அந்த இடத்த அதாவது நீங்க இந்த அந்த அதான் தான் நான் சொல்றேன். அந்த இடத்துல ஃப்ரேம் பண்ற வேர்ட்ஸ் நீங்க அங்க வெளியில சொல்ற மாரியே இங்கேயும் கொண்டு வந்துருங்க. சரிங்களா? அப்ப வந்து உங்களுக்கு எங்க போனாலும் அது கரெக்ட்டா உங்களுக்கு டெலிவர் ஆகுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒயிட் புக்க பத்தி நீங்க சொல்றீங்க.
நம்ம புக் ஒயிட் புக்கா இருக்குது, கலர் புக் ஆச்சே.
ஆ
அட்டை வந்து கலரா இருக்கும்.
இப்ப கலரா வருதா ஒயிட் தெரியல. நானும் இன்னும் பிரிக்கல.
நம்ம போட்டிருக்கிறது கலர் தான்.
பாக்ஸ் அப்படியே தான் கலர் தானா?
எஸ்.
ஓகே. இவங்களுக்கு குடுத்தது ஒயிட்டா இருக்கும்னு நெனைக்கிறேன். ஏற்காட்டுல குடுத்தது ஒயிட்டா?
இல்ல இல்ல, கலர் தான். கரெக்ட்.
கலர் புக் தானா? சரி ஓகே.
ஒரு ஜெப புத்தகம்னு சொல்லி
அதனால
சார்
இறை வார்த்தையின்
அதனால இந்த இடத்துல
வெளியில
அடிப்படையில் ஜெபம்.
எப்படி பப்ளிக் சொல்லணுமோ, அதே மாரியே இங்க இந்த குரூப்ல வரப்பயும் சொல்லிடுங்க. அப்ப வந்து உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும் சிஸ்டர்.
ஆமா, கில்பர்ட் மீன் பிரதர் பேர் பிரதர் வகையும் வரக்கூடாது சிஸ்டர், ஜீசஸ் மட்டும் தான் வரணும். ஓகேங்களா? இல்லை சப்போஸ் நம்ம ஒன்று ரெஃபர் பண்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஊழியர் சொன்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அது தப்பு கிடையாது. மைக் மியூட்ல இருக்கு சிஸ்டர்.
நீங்க சொல்ற மாதிரிதான் என்னோட ஸ்பிரிச்சுவல் எல்டர்னு சொல்லிடுவேன் வெளியில.
அது that's okay. நான் சிலருடைய இதை மென்ஷன் பண்ணும்போது ஒரு ஊழியக்காரன் சொல்லுவேன், இல்லை ஒரு தேவ மனிதன் சொல்லிடுவேன். சில இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பென்டிகோஸ்ட் பாஸ்டருடைய இதை சொல்லும்போது நான் அவங்க பேர் நார்மலாக சொல்ல மாட்டேன். நம்ம மக்களுக்கு நம்மளே வெளியில போங்கன்னு சொன்ன மாதிரி ஆகிடும் அப்புறம் சில நேரத்தில். ஓகே, ஸோ முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. குட், நல்லா இருந்தது sister, was nice, happy to know.
நீங்கள் நிறைய மெசேஜ் கேட்டீங்க தெரியுது. ஒரு மெசேஜ் கொடுக்குறது பெட்டர். அதில் நம்ம பாயிண்ட்ஸ் டச் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டென்ட் வாஸ் நிறைய ஏரியாவை நீங்கள் டச் பண்ணியிருக்கீங்க. அதுதான், அதனால தான் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஏரியாவில் ஃபோக்கஸாக போனீங்கன்னா. ஏன்னா சில இடத்துல நீங்கள் அழுகிறத பற்றி சொல்லிட்டு வரும்போது இதுக்கெல்லாம் அழலான்னு சொல்லும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாவத்துக்கு அழுகிறோம், அதில் இன்னொரு வார்த்தையும் சொல்லணும் அழுறது. ஏன்னா அது கொஞ்சம் டீப்பாக போகும்போது தான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். சிலர் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே பாவத்தில் விழுவாங்க. ஒரு சிலர் அழமாட்டாங்க, ஆனால் ஸ்டெப்பில் எடுத்த டிசிஷனில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் டச் பண்ணும்போது தான் அந்த பாயிண்ட் கரெக்டாக கிளியர் ஆகும். இல்லைன்னா ஓகே அழலாம் அழலாம்னு நினச்சி நிறைய பேர் இருக்கிறாங்க. அழுறதுக்கு நிறைய மக்கள் இருக்கிறாங்க. நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் நிறைய பேர் தேவையில்லாம அழுறாங்க. நான் இந்த டாபிக் எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசனே, நிறைய ஊழியருங்க அழுது ஜெபம் பண்ணுங்க அழுது ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்து மக்கள் அழுகுறாங்க. They trying to cry. அது பைத்தியக்காரத்தனம் உண்மையிலே. ஜீசஸ் நம்ம அழுகையை பார்க்கல, உள்ளத்தை பார்க்குறாரு. மனம் கசந்து அழுகிறது நல்லது. அதுக்கப்புறம் உண்மையிலே நீங்க மனம் கசந்து அழுதீங்கன்னா அந்த பாவத்தை செய்யக்கூடாது. நம்ம அட்லீஸ்ட் எதிர்த்து நிற்கணும். ஒரு தியானத்துக்கு போனால் மனம் கசந்து அழுதான், அப்புறம் திரும்பி வந்து அதே பாவத்தை செய்யறோம்னா அந்த அழுகையில ஒன்றும் அர்த்தமே இல்லை இல்லையா? Which is more important? அழுகிறது முக்கியமா மனமாற்றம் முக்கியம்? சில மக்கள் வந்து இந்த அழுறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நான் போயிட்டு நற்கருணை நல்லா அழுதுட்டு வந்தேன் பிரதர் இன்னைக்கு அப்படின்றான். யார் கேட்டாங்க அது? ஜீசஸ் என்ன வந்து அழுதுட்டு போனா சொன்னாரு. ஜீசஸ் கிட்ட போயிட்டு நம்ம வரும்போது வேற மனுஷனா வரணும், அதுதான் முக்கியம். அதனால வந்து வேற மனுஷங்களா வந்தாங்க அவங்க திரும்பி வரும்போது. ஸோ இப்படி நீங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி கொண்டு போனீங்கன்னா அந்த பாயிண்ட் கிளியரா கொண்டு போகணும். Okay sister, good, thank you, God bless you. அடுத்த வாரம் மீட்டிங் இருக்கா சிஸ்டர்? இந்திராணி சிஸ்டர்?
இருக்கு பிரதர்.
இருக்கு. அப்போ டெய்ஸி சிஸ்டர் கொடுக்குறீங்களா நெக்ஸ்ட் வீக்கு?
இல்ல, ஹோலி வீக்கோட இது ஆரம்பிக்குது இல்லையா சிஸ்டர்?
ஆமா ஆமா, நம்ம ஷெட்யூல்ல போட்டிருக்கோம். But okay.
ஆமாம், அதான் குட் ஃப்ரைடே இருக்கு.
வேணாம் சிஸ்டர்.
அதுக்கு அடுத்து அன்னைக்கு evening
ஆமா.
Sir.
Easter Sunday.
ம்.
So
நமக்கு Saturday விஜிலே இருக்கும் இல்லையா சிஸ்டர்?
prayer வச்சுக்கலாமா வேண்டாமா?
சிஸ்டர், ஃப்ரைடே நான் என்னுடைய ஓப்பனானதை சொல்றேன்.
முடியும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம கேன்சல் பண்ணலாம்.
ஃப்ரைடே ஹாஃப் ஆஃப் the டேக்கு மேல அங்க போயிடும். திருப்பி ஈஸ்டர் Saturday விஜில் நம்ம அட்டன் பண்ணணும். அதனால வந்துட்டு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
<laughs> போஸ்ட்போன்.
ஓ, மற்றவங்களாம் வரேன்னு சொன்னா உனக்கு என்னம்மா கஷ்டம்?
நான் என்னுடைய கருத்தை தான் சொல்றேன்னு சொன்னேன்.
<laughs>
மத்தவங்க சிஸ்டர் வேற என்ன சொல்றாங்களோ ஒபே, அவ்வளவுதான்.
ஆ, கலா சிஸ்டர் எங்க எல்லாம் வீடியோ ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க?
Viyakulam brother, message எப்படி இருந்தது சொல்லுங்க.
Praise Lord பிரதர், வெளியே இருக்கேன் பிரதர்.
ஆ சரி sister. Viyakulam brother, praise Lord brother.
Praise Lord.
Praise Lord brother, வெளியே இருக்கேன் brother.
Okay okay brother, உங்க கருத்துக்களை சொல்லவே இல்லையே Viyakulam brother.
சூப்பராக பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டைம் மாதிரியே இல்லை சிஸ்டர்.
Very good.
Professional இது மாதிரி தான் நல்லா ரொம்ப போல்டாக பேசினாங்க. ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரே வார்த்தையே. இந்த தோபிச் நீங்கள் சொன்ன மாதிரி தோபித் வார்த்தை இன்னைக்கு தான் நான் அதை ஹெல்ப் பண்ணேன்.
Correct correct, எனக்கும் ஞாபகம் இல்லை. வெரி குட், நன்றி நன்றி. குட். நெக்ஸ்ட் இன்டர்செஷன் பண்ண எவ்வளோ நேரம், எத்தனை மணிக்கு? இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்கா சிஸ்டர்?
இருக்கு பிரதர், ஹாஃப் அன் அவர்.
ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் ப்ரைஸ் பண்ணிட்டு ஜீசஸ் எதுக்கு ப்ரேயர் பண்ண சொல்றாரோ அது ப்ரேயர் பண்ணலாம் சிஸ்டர்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கேன்.